வணக்கம் நேயர்களே. கிளாசிக் சினிமாவில் கண்ணதாசனுக்கு நிகராக கவித்துவத்தில் ஆதிக்கம் செலுத்திய பல கவிஞர்கள் பெயர் வரலாற்றிலிருந்து காணாமல் போய்விட்டன. அந்த வரிசையில் இடம்பெற்றவர்தான் மாயவநாதன். இவரை பற்றி இன்றைய காலகட்ட ரசிகர்களுக்கு தெரியாது என்றாலும் இவர் எழுதிய பாடல்களை இவர்தான் எழுதியது என்று தெரியாமலே கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். கோபக்காரரான மாயவநாதன் கலைஞர் கருணாநிதி வசனம் எழுதிய ஒரு படத்திற்கு பாடல் எழுத வந்து இசையமைப்பாளர் கிண்டல் செய்ததால் இங்கிருந்து கோபித்துக் கொண்டு வெளியேற அவர் எழுதாமல் போன அந்த பாடலை கலைஞர் கருணாநிதி எழுதி கேட்கொடுத்துள்ளாராம். இந்த பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு முரசொலி மாறன் இயக்கத்தில் வெளியான படம்தான் மறக்க முடியுமா. கருணாநிதி இந்த படத்திற்கு வசனம் எழுதியிருந்தாராம். எம் எஸ் விஸ்வநாதனுடன் இருந்து பிரிந்த டி கே ராமமூர்த்தி இசையமைத்த இந்த படத்திற்கு ரெண்டு பாடல்கள் எழுத ஒப்பந்தமாகியுள்ள கவிஞர் மா மாயவநாதன் முதல் பாடலை அவர் எழுதி முடித்தவுடன் கம்போசிங் நடந்து பாடல் பதிவு முடிந்துள்ளதாம். அந்த காலகட்டத்தில் அரசியலில் தீவிரமாக செயல்பட்டு வந்த கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான பல அரசியல் பொதுக்கூட்டங்களில் பங்கேற்றுள்ளாராம். இதன் காரணமாக பாடல் எழுதி கம்போசிங் முடியுங்கள், நான் மாலையில் வந்து பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றுள்ளாராம். இதனையடுத்து டி கே ராமமூர்த்தி, கவிஞர் மாயவநாதன் இருவரும் பாடல் கம்போசிங்கிற்காக அமரும் போது நான் பாடல் எழுதுகிறேன், அதன் பிறகு டியூன் போடுங்கள் என்று மாயவநாதன் சொல்ல, நான் டியூன் தருகிறேன், அதற்கு நீங்கள் பாடல் எழுதுங்கள் என்று டி கே ராமமூர்த்தி கூறியுள்ளாராம். இது பிடிக்கவில்லை என்றாலும் மாயவநாதன் ஒப்புக்கொள்ள ராமமூர்த்தி டியூன் போட்டுள்ளாராம். டியூனை வாசிக்கும் போது டம்மி வார்த்தைக்கு பதிலாக மாயவநாதன் பெயரே பாடலாக மாட்டி கூறியுள்ளாராம். இதை கேட்ட மாயவநாதன் டியூனுக்கு பாடல் எழுத ஒப்புக்கொண்டாலும் இவர் பாட்டிலே கிண்டல் செய்கிறார் என்று நினைத்து இனிமேல் என்னால் இங்கு பாடல் எழுத முடியாது என்று கிளம்பி சென்று விட்டாராம். இதன் பிறகு மாலையில் கலைஞர் கருணாநிதி போன் செய்து பாடல் ரெடியாக என்று கேட்க டி கே ராமமூர்த்தி நடந்ததை கூறியுள்ளாராம். அதன் பிறகு கவிஞர் மாயவநாதனை தேடி பிடிக்க ஆள் அனுப்பினாலும் அவரை பற்றி எந்த தகவலும் இல்லையாம். இதன் பிறகு என்ன டியூன் போட்டீங்க என்று கேட்க ராமமூர்த்தி டியூன் வாசித்துள்ளாராம். இந்த டியூனை கேட்ட கருணாநிதி ஒரு மணி நேரத்தில் அந்த பாடலை எழுதி கொடுத்துள்ளாராம். அந்த பாடல்தான் மறக்க முடியுமா படத்தில் இடம்பெற்ற
காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம், ஆதரவின்றி வாழ்ந்திடும் ஓடம் அதுபோல் ஒன்றாய் மூழ்குதல் நன்றாய்.
காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம்
என்ற பாடலாகும். தமிழ் சினிமாவின் கிளாசிக் சோக பாடல்களை எடுத்துக்கொண்டால் இந்த பாடலுக்கு நிச்சயமாக முன்னிலையில் இடம் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். ஸோ ஸோ நேயர்களே, வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.